அனைவருக்கும் வணக்கம். இது ஞானகீற்று. நல்லது. எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே உன்னை தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியேன் உடலை விடும்போதும் வேலுமயிலும் என்பேன், செந்தில் வேலவனே. வணக்கம். இன்னைக்கு நம்ம கடவுள் இல்லை அப்படின்ற ஒரு தலைப்பு. கடவுள் இல்லை அப்படின்ற ஒரு தலைப்பு. நிறைய பேர் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்காக கடவுள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பில் பேசுகிறோம். கடவுள் இல்லைன்னா தான் கடவுள், நான் கடவுள் இல்லை அப்படின்னு ஒரு அர்த்தம் வருது. நான் கடவுள் இல்லை, அதனால் கடவுள் இல்லை. இன்னொருத்தவனும் கடவுள் இல்லை, பிறரையும் கடவுள் இல்லைன்னு சொல்கிறது, நம்மளையும் கடவுள் இல்லைன்னு சொல்கிறது. இது ரெண்டு பேருமே ரெண்டு விதத்துலேயுமே சொல்லிக்கிறது. நானும் கடவுள் இல்லை, பிறரும் கடவுள் இல்லை அப்படின்ற மாதிரி. இப்போ பெரியார் கடவுள் இல்லை அப்படின்ற ஒரு மொழியை முன்மொழிஞ்சார் இல்லையா? பெரியார் சொன்னார். அவர் கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திச்சார், நிறைய விஷயங்களை அறிவுபூர்வமாக சிந்திச்சார். அவரே கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டார். அவரே கடவுளாகிறதுக்கான தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ வந்து அவரே எனக்கே கடவுளாகிறதுக்கான தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அவர் கடவுளாக இருந்தால் அவர் கடவுள் இருக்காருன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? அவரும் கடவுளாகலை, அவரும் கடவுள் ஆகலை. அப்போ அவர் கடவுள் ஆகலைன்னா அவர் யாவரும் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அவரே கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திச்சார், நிறைய விஷயங்களை கொஞ்சம் அறிவுபூர்வமாக மக்களுக்கு இந்த இந்த வார்த்தை வர மாட்டேங்குது, அது மூட பழக்க வழக்கங்கள், மூட பழக்க வழக்கங்களை ஒழிச்சார். மூட பழக்க வழக்கங்கள்ங்கிறது முக்கியமாக எதுலேருந்து வந்ததுன்னா, அது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அது வந்து ஆக்சுவலாக அது வந்து செக்ஷுவல் விஷயங்கள் எல்லாமே. மூட பழக்க வழக்கங்கள்ங்கிறது வந்து செக்ஷுவல் விஷயத்துலேருந்து வந்த பிரிவினைகள் அது எல்லாமே. அதை நம்ம ஒழிக்கணும் அப்படின்றது ஒரு பக்கத்தில் கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திச்சா அது தேவையில்லை அப்படின்னு தோணுது, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக வந்த விஷயங்கள் தான். அதுக்காக அது அது அதுக்கான வந்த மூட பழக்க வழக்கங்கள்ங்கிறது அது மாதிரி வந்த விஷயங்கள், செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது எல்லாமே. அது எல்லாமே அது ஒரு மூட பழக்க வழக்கங்களாக ஒரு அமைச்சு அதை அமைச்சிக்கிட்டாங்க. அது நம்ம ஒரு பக்கத்தில் அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவரே அறிவுபூர்வமாக சிந்திச்சார், அவரே கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டார். ஆக்சுவலாக அது அவர் கடவுளாக முடியல, அவர் கடவுளாக முடியல, அவரே கடவுளாக முடியல, அப்புறம் எவன் கடவுளாவான்? புரியுதா? அவரே கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திச்சார், அவரே கடவுளாக முடியல அப்படின்ட்டார். அப்புறம் எவன் தான் கடவுளாவான்? எவனுமே கடவுளாக மாட்டான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டார். இது ஒரு விதமான ஒரு பார்வை தான். இது வந்து ஒரு பார்த்தா ஒரு விதமான பார்வை.
கடவுள் இல்லை அப்படிங்கிற அப்புறம் யார் தான் கடவுள் ஆகிறது? அப்புறம் சாமியார் விஷயங்களை அவங்களும் யாரும் கடவுள்னு சொன்னது இல்லை, கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க எல்லோரும். இப்போ விவேகானந்தரை பார்க்குறோம். விவேகானந்தர் ஒரு துறவி, அவர் கடவுள் ஆக முடியும்னு சொன்னார். ஆனால் அவர் என்ன சொன்னார்? கடவுள் ஆக முடியும், சிவனாகவே ஆக முடியும் அப்படின்னு சொல்ல. அது ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஏன்னா அது ஒரு நம்பிக்கையை கொடுக்குது, அது ஒரு பிடிப்பை கொடுக்குது. சிவனாகவே ஆக முடியும், கடவுள் ஆக முடியும் அப்படின்னா அது ஒரு நம்பிக்கை. இது ஆன்மீகம். இது அப்போ ஒரு நம்பிக்கை. இது எப்படின்னா, அவர் எப்படின்னா எல்லாத்தையும் கடவுளாக பார்க்குறார். இப்போ வந்து எப்படின்னா விவேகானந்தர் வந்து நான் எல்லாத்தையும் கடவுளாக பார்க்குறேன், அப்போ நான் கடவுளாக முடியும் அப்படின்ற நம்பிக்கை வச்சுருந்தார். இது அருமையான விஷயம். இது வந்து ஒரு ஒரு புத்தி கூர்மையான விஷயம். இது வந்து ஒரு மிகைப்படுத்தப்படுற, இது வந்து ஒரு ஒரு பொக்கிஷமான விஷயம். எல்லாத்தையுமே கடவுளாக பார்த்தோம்னா நம்மளும் கடவுளாக முடியுன்ற நம்பிக்கை. இது ஒரு அற்புதமான விஷயம். இது வந்து இப்படி தான் சொல்லணும். கடவுள் இல்லைங்கிறவங்க அது நெகட்டிவான விஷயங்கள். அது அது வந்து எனக்கு நம்பிக்கையே இல்லை, கடவுள் மேலே எந்த நம்பிக்கையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறது. எந்த எந்த நம்பிக்கையுமே இல்லாமல் பேசுகிறது. அது ரொம்ப கஷ்டப்பட்டு லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டார்னு சொன்னாங்க. அவரும் பெரியாரும் ரொம்ப கஷ்டப்பட்ட, அது பிச்சை எடுத்துலாம் சாப்பிட்டாருன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, அதான் நேரங்காலம் அப்படிங்கிறது. சில விஷயங்களை அப்படி தான் சொல்கிறாங்க. அது மாதிரி விஷயங்கள் அது மாதிரிலாம் இருக்குது. ஒரு விவேகானந்தர் வந்து ஒரு ஒரு துறவி, வீரத்துறவி, ஒரு நம்பிக்கையாக ஒரு ஒரு செயல்படக்கூடிய ஒரு மனுஷன். யாருமே இப்போ சாமியார் விஷயங்கள்லேயும் அப்படி தான். சாமியாருங்களும் ஒரு கடவுள் மாதிரி வழிபடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் கடவுள்னு சொன்னதில்லை இல்லையா? யாரும் கடவுள் அப்படின்னு சொன்னதில்லை. அது ஒரு விஷயம் விசித்திரமான ஒரு ஒரு அனுபவமான ஒரு அனுபவத்தை அனுபவிக்க ஞானின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். நிறைய பேரை ஞானி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஞானி கூட கடவுளுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். எப்படின்னா ஞானி அப்படின்னா அவங்க கடவுளுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். இது ஒரு அற்புதமான விஷயம். கடவுளாக முடியுமா? ஆக முடியும். என்னுடைய அனுபவத்தில் கடவுள்ன்ற விஷயம் நடந்தது. அதுதான் 2007 மகா சிவராத்திரி. அது ஒரு அற்புதமான விஷயம். ஆனால் நானும் அந்த முழுமைத்தன்மையை அனுபவிக்க முடியல. முழுமைத்தன்மையை அனுபவிச்சிருந்தேன்னா நானும் கடவுள்னு இப்போ உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். நான் கடவுள் அப்படின்னு நான் தைரியமாக சொல்லுவேன். என்னாலேயும் திரும்பவும் கடவுள் இருக்கார், நான் என்னுடைய அனுபவத்துலேயும் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்ல முடியுது. என்னுடைய அனுபவத்தில் நான் கடவுள் தன்மையை அனுபவிச்சிருக்கேன். நிறைய விஷயங்கள் அனுபவிச்சிருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் ஒரு பேரானந்தமான நிலையில், ஏகப்பட்ட பேரானந்தமான நிலையில் இருந்திருக்கிறேன். ஒரு ஆனந்தமான நிலையில் இருந்திருக்கிறேன். அது ஒரு அற்புதமான விஷயம். நான் அது டிரைவிங் பண்ணும்போது தான் எனக்கு ரொம்ப அது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். டிரைவிங் பண்ணுறேன் அப்படின்னா சிமெண்ட் லாரி, சிமெண்ட்டு லோடு ஏற்றிட்டு போகும்போது நான் டிரைவிங் பண்ணிக்கிட்டு போவேன். அப்போ வந்து எனக்கு ஒரு பேரானந்தமான நிலை கிடைக்கும். டிரைவிங் பண்ணாவே எனக்கு ஒரு மனமற்ற நிலையில், என்னுடைய செயல் மனமற்ற நிலையில் இருக்கும். அப்போ அந்த ரேடியோ கேட்பேன். ரேடியோ கேட்கும்போது ஒரு புத்துணர்ச்சி பெருகிக்கிட்டே இருக்கும். ஒரு மனமற்ற நிலையில் அந்த ஒளி அந்த இசை என்னை ஒரு ஆக்கிரமிக்கும். அந்த இசை என்னை ஆக்கிரமிக்கும். அது ஒரு அற்புதமான என்னுடைய உடல்ல இருந்து அந்த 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 வைப்ரேஷன் பரவிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு க்ஷணத்துக்கும் ஒவ்வொரு க்ஷணத்துக்கும் ஒவ்வொரு க்ஷணத்துக்கும் பரவும் வைப்ரேஷன். அது ஒரு அற்புதமான விஷயமாக உணர்ந்திருக்கேன் நான். அதனால் நான் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்கிறேன். நானே கடவுள் அப்படின்னு சொல்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் கடவுள்னு சொல்கிறேன். ஆனால் அந்த அனுபவத்தை முழுமை அடையலை. அடைஞ்சிருந்தால் நீங்களும் என்னை பார்க்குறவங்களும் கடவுள்னு என்னை ஒத்துருப்பாங்க. அது நான் அந்த க்ஷணத்தில் தவற விட்டதால் நான் அதை கொஞ்சம், நான் வந்து கொஞ்சம் ஞானம் பெசகின கடவுள் அப்படின்னு சொல்கிறேன் நான். அவ்வளோதான் என்ன விஷயம். நான் வந்து ஞானம் பெசகின கடவுள் அப்படின்னு சொல்கிறேன். இது ஒரு அற்புதமான விஷயம். இது இது ஞானம் என்னுடைய அனுபவத்தில் நிறைய அனுபவிச்சிருக்கேன். கடவுள் தன்மையை அனுபவிச்சிருக்கேன். ஆனால் நிறையா அது உணர முடியுது, உணர முடியுது தவிர ஆனால் வெளிப்படுத்துறது வார்த்தையால் தான் வெளிப்படுத்தலாம். இது உயிரா அது உயிரான்னு தெரியாத அளவுக்குலாம் நடந்திருக்கு. அது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இது ஒரு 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 விஷயமாக சொல்கிறேன். சரி, கடவுள் இல்லைன்ற தலைப்புக்கு தான் போனோம் நம்ம. கடவுள் இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணுற விஷயந்தான். எது எது எடுத்தாலுமே இது வந்து ஒரு மிக்சிங்கான விஷயந்தான். கடவுள் இல்லை அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான பாயிண்ட். அது வந்து யாருக்குமே நம்பிக்கையை கொடுக்கறதில்ல. அது நம்பிக்கையை கொடுக்காத ஒரு பாயிண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். யாருமே கடவுள் சொன்னது இல்லையே, யாருமே கடவுள் சொன்னது இல்லையே, நான் யாருமே கடவுள் நான் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டது இல்லையே, அதனால் கடவுள் இல்லை அப்படின்றோம் ஒரு பக்கத்தில் ஒரு சாரார் சொல்ல தான் செய்கிறாங்க. நான் கடவுள் அப்படிங்கிறத நான் உணர்ந்ததால் நான் கடவுள் இருக்காருன்னு சொல்கிறேன். அவ்வளோதான் விஷயம். இது இது இந்த இது கூட நான் சொல்ல தேவையில்லை. ஆக்சுவலாக இதை நான் சொல்லணும், நான் இதை சொன்னால் நீ கடவுளா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஒரு பார்டர் இருப்பான். இவன் என்ன பெரிய கடவுளா அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் சொல்லுவாங்க. நீ இவன் என்ன பெரிய கடவுள் மாதிரி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி, கடவுளை அது மாதிரி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. நான் அதை சொல்லவும் கூடாது, சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக நானும் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது வந்து ஒரு மௌன நிலையில் என்னுடைய அனுபவத்தில் நான் உணர்ந்துக்கணும், அவ்வளோதான். எப்படின்னா ஒரு மௌன நிலையில் அனுபவத்தில் அந்த க்ஷணத்தில் உணரணும் அப்படிங்கிறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து நம்ம அனுபவத்தில் உணர வேண்டிய ஒரு விஷயம், அவ்வளோதான். ஒரு க்ஷணத்தில் அந்த உணர்றோம், அவ்வளோதான் ஒரு விஷயம். சரி, நல்லது. கடவுள் இல்லைங்கிறத பற்றி அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியலையே, கடவுள்லாம் யாருன்னு தெரியலையே அப்படின்னா பார்த்தீங்கன்னா யாருன்னு தெரியல. அப்புறம் யாரை சொல்லுவ நீ கடவுள்னு? யாரை சொல்லுவ? யாரையும் சொல்ல முடியாதுல்ல. அதுக்காக தான் ஒரு கடவுளுங்கிறது ஒரு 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 கல்லை ஒரு வடிவமைச்சாங்க. கல் மாதிரி இருக்கணும் கடவுள்லாம், கடவுள்லாம் கல் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வடிவமைச்சாங்க. எதுவும் பேசக்கூடாது, எதுவும் மௌனமாகவே இருக்கணும். அப்போ அந்த சிவனுக்கு பக்கத்தில் கூட சண்டிகேஸ்வரின்னு ஒரு அம்மன் இருப்பாங்க. சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் தியானத்திலே தான் இருப்பாங்க. 24 மணி நேரமும் தியானத்திலே தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அவங்களாம் பேசவே மாட்டாங்க, உம்முன்னு அப்படியே தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு விஷயம், ஏன்னா அது வந்து அவங்க மௌனத்திலே தான் இருந்துக்கணும், மௌனத்திலே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மௌனத்திலே ஒரு விஷயமா நடக்குது. அது இது ஒரு வந்து மௌனம், மௌனம் தான், மௌனத்தில் தான் எல்லாமே நடக்குது. மௌனம் வந்து மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். வார்த்தையில் பிறருக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வார்த்தையில் விளங்குறோம். அது வார்த்தையில் சொன்னாலும் அது போலி ஆகிடுது. ஆக்சுவலாக வார்த்தையால் சொல்கிற எல்லா விஷயமுமே ஒரு பக்கம் போலி ஆகிடும். சில சமயத்தில் நான் உண்மை சொன்னேன்னா நீ நம்பினா தான் உண்டு, நம்பலைன்னா அது போலி தானே, நீ நம்பலைன்னா அது போலி ஆகிடும். நான் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு விஷயமா நான் வார்த்தையால் சொன்னாலும் அந்த வார்த்தை போலி ஆகிடுது சில சமயத்தில். அதனால் மௌனம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் முக்கியம். மௌனத்தில் நம்ம உள்நிலையில் மௌனமாக இருக்கும்போது யோசிக்க முடியும். அதான் உள்நிலைன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் நம்ம ஒருத்தர் சண்டைக்கு போகிறோம், அப்போ மௌனமாயிடணும். அப்போ வந்து ஒருத்தர் எதிர்த்து பேசுறாருன்னா நம்ம வந்து அதை எதிர்த்து பேசுகிறாங்கன்னா நம்ம மௌனமாயிடணும். மௌனமாக இருக்கிறது ஒரு நல்ல ஒரு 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 ஏன்னா இதெல்லாம் எதிர்த்து பேசுகிற மாதிரி வரும். எதிர்த்து பேசுனா அப்புறம் பிரச்சனை வரும், சண்டை வரும். எதுவுமே இதுவுமே தர்க்கம் பண்ணுறதுக்கு எந்த விஷயமே ஒரு ஒரு கடவுள் இருக்கார் இல்லைங்கிற தர்க்கம்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னமும் நடக்கும், நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இருக்குது ஒரு பக்கம் இருக்காரும்பாங்க, ஒரு பக்கம் இல்லைம்பாங்க. இந்த தர்க்கம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஒரு விஷயமா நம்ம வந்து இதை வந்து நீ கடவுளாகணும். அதான் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஒருத்தரும் நீங்கள் கடவுளானால் தான் அது தெரியும் அப்படிங்கிறதான் உண்மை. அதுதான் உண்மை. நீங்கள் கடவுளாகணும்னு தான் சொல்கிறேன், நான் கடவுளாகணும்னு சொல்கிறேன். நான் என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்திருக்கேன் ஒரு விஷயத்தை, ரெண்டு விஷயங்கள் என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்திருக்கேன். முக்கியமாக ஒரு மூணு ரெண்டு விஷயம், முக்கியமான ஒரு ரெண்டு விஷயத்த என்னுடைய அனுபவத்தில் உள்நிலையில் உணர்ந்திருக்கிறேன் அப்படிங்கிறது தான். அதனால தான் நான் கடவுள் அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து ஒரு நான் அதை ஒரு ஒரு விதமாக பார்க்கப்படுது. நல்லது. கடவுள் இல்லைங்கிறத பற்றி பேசணும். அதான் அது வந்து எதுவுமே தெரியல, அதனால் இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு வாய்ப்பு. அதுக்கு அதுவும் பேச முடியுது அப்படிங்கிறதுக்காக தான் அதுவும் பேச முடியுது, அது மாதிரியும் அது பேச முடியுது. இப்போ பெரியார் அறிவுபூர்வமாக சிந்திச்சார், அவராகவே கடவுளாக முடியலன்னா அப்புறம் எவன் தான் கடவுளாகிறது? எவனுமே கடவுளாக முடியாதுல்ல அப்படிங்கிற ஒரு அமைப்பு வருது இல்லை, அப்படிங்கிற ஒரு அமைப்பு வருது. நானே அறிவுபூர்வமாக சிந்திக்கிறேன், என்னாலே கடவுளாக முடியல, அப்புறம் எவன் தான் கடவுளாகிறது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு தன்னை ஒரு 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 தன்னை தன்னை ஒரு ஒரு நிலைப்படுத்தி அவர் ஒரு விதமாக பேசிட்டார். நல்ல விஷயம், நல்லது. கடவுள் இல்லைங்கிறது, கடவுள் இருக்குங்கிறது நீங்கள் கடவுள் ஆகணும்னு சொல்கிறேன் நான், அவ்வளோதான் விஷயம். நீங்கள் தான் கடவுள், நீங்கள் தான் கடவுள் ஆகணும். அது வந்து உள்நிலை பரிமாண வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான் ஒரு விஷயம். என்னென்னா அது உள்நிலை பரிமாண வளர்ச்சி நல்லது. கடவுள் இல்லை அப்படிங்கிறது அது இன்னொன்று என்னென்னா கரைஞ்சிருது. அந்த உணர்வு என் மேலே படுது, அது ஒரு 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 புத்துணர்ச்சி கொடுக்குது, அது கரைஞ்சிருது. ஆக்சுவலாக அது வந்து இந்த பிரபஞ்சத்திலே கரைஞ்சிருது. நான் அந்த இசையை கேட்கும்போது ஒரு புத்துணர்ச்சியான ஒரு மனமற்ற நிலையில் ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறேன், அது வந்து கரைஞ்சிருது. அது என்னால் உணர முடியுது, ஆனால் பார்க்க முடியலையே. உணர்ந்தால் பார்த்த மாதிரி தான், உணர்ந்தால் பார்த்த மாதிரி தான் அதை உணர முடியுது, ஆனால் அது கரைஞ்சிருது. அடுத்த க்ஷணம் எங்கே போச்சு, என்ன ஆச்சு, என்னன்னு தெரியல. அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு கடவுள் தன்மையை அனுபவிக்கிறோம். நல்லது, நன்றி. கடவுள் உண்டு இருக்கார் அப்படின்னு சொல்கிறேன். கடவுள் இப்போ விவேகானந்தர் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்கிறார், கடவுள் ஆக முடியும்னு சொல்கிறார். இது ஒரு நம்பிக்கை, நல்ல விஷயந்தான். அது ஒரு நம்பிக்கையாக ஒரு சொல்கிற ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறேன். அது அப்படி தான் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற விஷயங்கள் ஒரு நன்மைக்கு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இருக்கிறவங்க கூட ஒரு மாதிரி இல்லாத மாதிரி தான் செய்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்களே இருக்காரா இல்லையான்னு தெரியல, ஏதோ இருக்காரா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, அப்படி தான் சொல்லிக்கிறாங்க. அவங்களுக்கே இப்போ இருக்கிற கடவுள் இருக்காருன்னு சொல்கிறவங்களே இருக்காரா இல்லையான்னு தெரியல அவங்களுக்கே. அவங்களுக்கும் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு தெரியல. அவங்களும் சரி இருக்கார், எல்லாம் ஒரு நம்ம இந்த பக்கம் சாஞ்சிக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சாஞ்சிக்கிறாங்க. ஒரு பக்கம் இவங்க இந்த பக்கம் சரி இல்லைன்னு சொல்லி இந்த பக்கம் இல்லைன்னு சொல்லி சாஞ்சிக்கிறாங்க. அது கொஞ்சம் விழிப்புணர்வாக அந்த இடத்துல இருக்காரா இருக்காருன்னு சொல்லக்கூடாது, இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்போ ஒரு மௌனமான ஒரு நிலையில் நிற்கணும். அந்த இடத்துல ஒரு மௌனமான நிலையில் சிந்திக்கணும், இருக்காரா இல்லையா. அப்போ யார் கடவுள்? நம்ம தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு ஒரு மனநிலைக்கு ஒரு ஒரு அப்போ யார் கடவுள்னா ஒவ்வொரு உயிர்லேயும் கடவுள் இருக்குது, நம்மளும் கடவுள் ஆகணுன்ற நம்பிக்கை வச்சுக்கணும், அதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லி கடவுள் இருக்கார் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த முடிக்கிறோம். நல்லது, நன்றி, வணக்கம், thank you.